Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன். கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறப்ப என்ன பண்ணணும், என்ன கொண்டு போகணும் எல்லாமே நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ லாஸ்ட் டேட் முடிஞ்சு அடுத்தது ரேங்க் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு. அதே நேரத்தில் அந்த ரேங்க் லிஸ்ட்டை பார்த்ததுக்கப்புறம் கவுன்சிலிங் டேட் வந்து நமக்கு எப்படி தெரியுங்கிறதுக்காகவும் நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதே நேரத்தில் கவுன்சிலிங் மெசேஜோ அல்லது இமெயிலோ வருது இல்லையா, அதில் வந்து என்ன விஷயம்லாம் இருக்கும், என்ன ஃபோன் கால் பண்ணாங்கன்னா அதில் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் வீடியோ சீரிஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா தான் முடியும். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு ரீச் ஆகும். அதை பார்த்துட்டு அந்த வீடியோவில் அந்த என்ன மெசேஜ் இருக்குங்கிறத நீங்கள் கேட்டுக்கலாம். ஏன்னா இப்போ தொடர்ந்து நம்ம government arts and science colleges அட்மிஷனுக்காக தான் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கு. நிறைய வருஷம் 2020லேருந்தே நம்ம சேனல் வீடியோஸ் நிறைய பார்த்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதா, நான் ஒன்றும் அட்மிஷன் வாங்கி தரப்போறதில்ல. ஸோ ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் நம்ம சேனல் வந்து வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ கவுன்சிலிங் மெசேஜ் அல்லது இமெயிலில் வந்து விவரம் என்ன இருக்கும், அல்லது ஃபோன் பண்ணாங்கன்னா அதில் என்ன மெசேஜ் சொல்லுவாங்க, இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, கவுன்சிலிங் நமக்கு எப்படி தெரியும்னா, ஒன்று நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவாங்க, அல்லது வந்து இமெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க, அல்லது ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. மேக்ஸிமம் காலேஜஸ் இந்த மூணுமே செஞ்சிடறாங்க. அல்லது இமெயில் அனுப்பிச்சிட்டு ஃபோனில் வந்து சொல்லிடுவாங்க. ஓகேவா? நானே என்னோட காலேஜில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா காலேஜில் அலாட் பண்ணிடுவாங்க ஒவ்வொரு ஸ்டாஃபுக்கும், நீங்கள் இவ்வளோ பேத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இப்போ வந்து மெசேஜ் என்ன இருக்கும், அதனுடைய கண்டென்ட் என்ன, கவுன்சிலிங் மெசேஜில் என்ன கண்டென்ட் இருக்கும், அது மெசேஜாக அனுப்புனாலும் சரி இமெயில் அனுப்புனாலும் சரி என்ன இருக்கும், அல்லது ஃபோன் காலில் என்ன சொல்லுவாங்கிறது எல்லாமே ஒரே இன்ஃபர்மேஷன் தான். ஒன்று வந்து கோர்ஸு. இப்போ ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் வந்து கண்ணா இந்த, அதாவது நீங்கள் இந்த பேர் சொல்லுவாங்க, இந்த பேர் உங்களுக்கு தான், நீங்கள் வந்து மெசேஜ் கவுன்சிலிங் போட்டிருக்கீங்க, இப்போ வந்து இந்த கோர்ஸுக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்க, ஸோ இந்த கோர்ஸுக்கு இந்த நாளில் இந்த டைமில் காலேஜில் கவுன்சிலிங் நடக்குது, நீங்கள் எந்த காலேஜில் அப்ளை பண்ணீங்களோ அதே காலேஜில் தான் கவுன்சிலிங் நடக்குது, அதனால நீங்கள் அட்டன் பண்ண வரீங்களான்னு கேட்பாங்க. ஃபோனில் சொன்னால் வரீங்களான்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து you are informed to அப்படிங்கிற மாதிரி மெசேஜில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த டைமு டேட்டு கோர்ஸ் எல்லாம் சொல்லிடுவாங்க. அப்புறம் நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வரணும். 10th mark ஷீட்லேருந்து community certificate, TC, 12th mark sheet எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிடுவாங்க. எத்தனை ஃபோட்டோன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷனை தவறாமல் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஃபீஸு கண்டிப்பாக இவ்வளோ ஃபீஸுங்கிறத மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஃபோன் பண்ணாலும் ஃபீஸை சொல்லிடுவாங்க, அல்லது இமெயில் மெசேஜ் இமெயிலையும் சொல்லியிருப்பாங்க, மெசேஜாக அனுப்புனாலும் ஃபீஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபீஸ் இவ்வளோ எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறப்ப நமக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம்னு கிடையாது. சப்போஸ் நீங்கள் வந்து கவுன்சிலிங் வந்து உங்களுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆனால் அப்போவே நீங்கள் ஃபீஸ் கட்டி அட்மிஷன் வாங்கிக்கணும். அப்பதான். இல்லை நீங்க ஃபீஸ் கட்டலை அப்படின்னா உங்க அட்மிஷன் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகாது. அப்போ உங்களுக்கு அடுத்த ஆளுக்கு வந்து அட்மிஷன் போயிடுங்கிற மாதிரி கிளியரா சொல்லிடுவாங்க. அதனால நீங்க ஃபீஸ் எடுத்துட்டு போயிடுங்க. உங்களுக்கு கிடைக்குங்கிறது உறுதி இல்லை. ஆனா கவுன்சிலிங்ல உறுதி ஆச்சுன்னா நீங்க வந்து கண்டிப்பா ஃபீஸ் கட்டணுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எவ்வளவு ஃபீஸுங்கிறத சொல்லிடுவாங்க. கவுன்சிலிங் நீங்க செலக்ட் ஆனீங்கன்னா அட்மிஷனுக்கான ஃபீஸ் வந்து ஃபர்ஸ்ட் இயர் ஃபீஸு என்ன, எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது மெசேஜோ இமெயிலோ ஃபோன் கால்லையோ எதுலையாவது எதா இருந்தாலும் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பேரண்ட்ஸையும் கூட்டிட்டு வரணுமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இருக்கும். அதனால இது எல்லாமே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ அவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கும், காலேஜ் கான்டாக்ட் நம்பர் கூட இருக்கும். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இது எல்லாம் சொன்ன உடனே கண்டிப்பாக 1 டே ஆர் 2 டேஸ் முன்னாடி சொல்லிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கலாம், ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். இப்போ நம்பிக்கையோடு போனோம்னா அட்மிஷன் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. இல்லை கவுன்சிலிங் வரல, மெசேஜோ இமெயிலோ வரல சார், என் ஃப்ரெண்டுக்கு வந்துருச்சுன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ரேங்க் தெரியும் இல்லையா, அதை பொறுத்து தான். உங்கள் ஃப்ரெண்டோட ரேங்க் வேறையாக இருக்கலாம், உங்கள் ரேங்க் வேறையாக இருக்கலாம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். சப்போஸ் சில பேர்த்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் வரவே இல்லை, மெசேஜோ இமெயிலோ ஃபோன் காலோ எதுவுமே வரலன்னா செகண்ட் ரவுண்டில் கூட வரலாம். அது சம்மந்தப்பட்ட நான் பின்னாடி வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இது வரைக்கும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? Thank you very much.